புதுச்சேரியில் தற்போது நிலவி வரும் கோடை காலத்தில் வெயில் சுட்டெரிக்க ஆரம்பித்துவிட்டது. இதன் காரணமாக கோடை காலத்தில் பொதுவாக பரவக்கூடிய தொற்று நோய்கள் பற்றிய விழிப்புணர்வு செய்தியை புதுச்சேரி சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ளது. அச்செய்தியில் தோல், கண்கள், செரிமான மண்டல தொந்தரவுகள், அம்மை நோய்கள், கோடை காலத்தில் நிலவும் சளி மற்றும் இருமல், அதிக வெப்பநிலை காரணமாக வரக்கூடிய ஹீட் ஸ்ட்ரோக் போன்ற நோய்கள் உருவாக அதிக வாய்ப்பு உள்ளது என்றும், அதேபோல் வைரஸ் கிருமிகளால் குறிப்பாக குழந்தைகளுக்கு ஏற்படும் சளி, ஃப்ளூ போன்ற காய்ச்சல் மற்றும் சின்னம்மை, தட்டம்மை போன்ற நோய்களும் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. எனவே இந்நோய்கள் பரவாமல் இருக்க தன் சுத்தம் பேணுதல், முகக்கவசம் அணிதல் போன்றவற்றை பின்பற்றுமாறு புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குனர் டாக்டர் வி ரவிச்சந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.